செய்வார். நம்ம இயேசு கூட வருவார். எல்லாவித அற்புதம் செய்வார். நோய்கள் பேய்கள், சொல்லுங்க எல்லாரும், நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார். நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார். நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார். இயேசு இயேசு கூட வருவார். எல்லாவித எல்லாவித அற்புதம் செய்வார். தந்தானே தந்தன தானானே, தந்தானே தந்தன தானானே, தந்தானே தந்தன தானானே, தந்தானே தந்தன தானானே. வேதனை துன்பம் நீக்கிடுவார். வேதனை துன்பம் நீக்கிடுவார். சமாதானம் சந்தோஷம் எனக்கு தருவார். சமாதானம் சந்தோஷம் எனக்கு தருவார். இயேசு கூட வருவார். எல்லாவித எல்லாவித அற்புதம் செய்வார். நம்ம இயேசு.